வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். Manivannan, Pirabanca Sakthi, the laws of the spirit world, ஆன்ம உலகின் விதிகள் என்ற புத்தகத்தினுடைய கருத்தாக்கம் கரு வந்து நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்கிறோம். இது வந்து ஒரு வயதான பெற்றோர்கள் தங்களுடைய இரண்டு மகன்களை இழந்து அவர்கள் மூலமாக தானே எழுதுதல் என்ற முறையில் எழுதப்பட்ட ஒரு புத்தகத்தினுடைய கருத்தாக்கத்தை நம்ம பார்க்குறோம். இது குறித்து இன்னும் உங்களுக்கு முழுமையான தகவல் புரிதல் வேணும் அப்படின்னா இந்த வீடியோவை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ஆல்னு கிளிக் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சேனலுடைய பிளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா நிறைய டாபிக் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச டாபிக் நீங்கள் எடுத்து பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த விடயம் குறித்து நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா ஆன்ம உலகின் விதிகள் அப்படிங்கிற டாப்பிக்குள்ளே போனீங்க அப்படின்னா பாகம் ஒன்றுலேருந்து கேட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இது நல்ல ஒரு புரிதல் கொடுக்கும். கர்ம வினையை தீர்ப்பதில் ஆழ்மனதினுடைய வேலை என்ன? நம்ம நேற்று என்ன பார்த்தோம் அப்படின்னா, நேற்று வந்து இது பாகம் ரெண்டில் வந்து கேள்வி பதில்களாக வருது. நேற்று நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, சோதனை, பயிற்சி, கர்ம வினை இது எல்லாம் ஒன்றா, ஆன்மீக சோதனைகளுக்கு ஒரு சில எடுத்துக்காட்டுகளை தர முடியுமா அப்படின்றதுக்கு அவங்க தந்திருந்தாங்க. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம், இன்றைக்கி வீடியோக்குள்ளே நம்ம பார்க்கலாம். கர்ம வினை தீர்ப்பதில் ஆழ்மனதினுடைய வேலை என்னவாக இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் நல்ல ஆன்மாவாக இருக்கிற பட்சத்தில் உங்களுடைய ஆழ்மனசு திறந்திருக்கும், உங்களுடைய கர்ம வினை உங்கள்கிட்ட வேகமாக வந்துடும். அதை வந்து சீக்கிரமாக நீங்கள் என்ன பண்ணுவீங்க, கடந்துருவீங்க. அதாவது நீங்கள் லேசான ஒரு தவறு செஞ்சால் கூட அது உடனே உங்கள்கிட்ட வந்து அதை உடனே விரைவாக அந்த அந்த கர்ம வினையை தீர்க்க முடியும். ஆனால் உங்களுடைய ஆழ்மனம் செயலிழந்து போயிருக்கிற நிலையில் உங்களுடைய கர்ம வினை என்ன ஆகுது, அது செயலில்லாமல் இருக்கிறதுனால அதிகமாகிட்டே இருக்கும் கர்ம வினை. அப்போ அது என்ன ஆகுதுன்னா, அதை நீங்கள் கடக்கிறதுக்கு தாமதமாகும். நிறைய இருக்கிறதுனால அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்துகிட்டே இருக்கும். அப்போ இது எப்படியும் உங்களை வந்தடையும். தீய ஆன்மாக்கள் தப்பி விடுகின்றனர் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அப்படிலாம் நீங்கள் நினைக்காதீங்க. அவங்க சேகரிக்கிற கர்ம வினையை என்னைக்காவது ஒரு நாள் அவங்க தீர்த்தா தான் ஆகணும், அதை அனுபவித்து தான் ஆகணும். அப்போது சோதனைக்கும் பயிற்சிக்கும் இந்த விதி பொருந்துறது கிடையாதுங்க. சோதனைக்கும் பயிற்சிக்கும் உட்படுவதை வந்து ஒரு மனிதனால் தவிர்க்க முடியும். அதாவது உங்கள் ஆழ்மனம் செயலற்று போயிருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய ஆன்மீக வளர்ச்சிக்கு தேவையான சோதனைகளும் பயிற்சிகளும் அதனால் உங்களை வழி வழிநடத்த செல்ல முடியாது. ஏன் அப்படின்னா உங்களுடைய ஆழ்மனசு விழிப்பு நிலையில் இல்லை. அப்போ இது மாதிரி இருக்கிறப்ப உங்களுடைய ஆன்மீக குறிக்கோளையும் பூமியில் நீங்கள் இருப்பதற்கான நோக்கத்தையும் உங்களால் எப்பயுமே தெரிஞ்சிக்க முடியாமலே போயிடும். நீங்கள் வந்து ஒரு ஆன்மீக பயணத்தில் இல்லாத பொழுது இந்த ஆவி உலகத்தில் நீங்கள் எந்த பாதையை தேர்ந்தெடுக்கிறீர்களோ அதை வந்து இப்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதாவது நீங்கள் இப்போ என்ன பண்ணணும்னா, நம்ம ஆவி உலகத்திலேருந்து இங்கே வந்து நம்ம பூமியில் பிறக்க போகிறோம் அப்படின்னு முடிவெடுத்தோடனே நமக்கு என்னென்னலாம் வேணும் அப்படின்னு சொல்லி தேர்ந்தெடுத்திருப்போம் இல்லையா? ஆனால் இப்போ என்ன பண்ணுவோம், அதை அதை வந்து நம்ம கைவிடுறோம். என்ன காரணம் அப்படின்னா, நமக்கு தேர்ந்தெடுக்கிற சுதந்திரம் இங்கே இருக்குல்ல, அதை வச்சு நம்ம இப்போ என்ன பண்ணிட்டோம்னா வேற ஒன்றை தேர்ந்தெடுத்துட்டோம். அப்போ அதனால அந்த பாதையை விட்டு நீங்கள் விலகி போகிறீங்க. அப்போ உங்களுடைய ஆன்மாவின் பயிற்றுவிப்புக்கு நீங்கள் தேவையான சூழ்நிலையையும் மக்களையும் நீங்கள் என்ன பண்ண மாட்டீங்க, எப்பயுமே எதிர்கொள்ள மாட்டீங்க. மாறாக அதுக்கு என்ன பண்ணுவீங்கன்னா, அகங்காரத்துக்கு தீனி போட்டு உங்களுடைய முற்றிலுமான இந்த புவி சார்ந்த இருக்கும்படியாகவும் love அதாவது லௌகீக விஷயங்களுக்கு முக்கியத்துவம், விடயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு உலகத்தில் நீங்கள் இருக்கிற மாதிரி ஆகிடும். அப்போது நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரியான சூழலையும் மக்களையும் தான் நீங்கள் சந்திப்பீங்க. இதன் விளைவாக உங்களுடைய ஆன்மா வந்து என்ன பண்ணும், எந்த முக்கியத்துவம் கொடுக்காம போயிடுவீங்க. அப்போ உங்களுடைய ஆன்மாவை நீங்கள் ஒழுங்காக பராமரிக்கிறதுக்கு பதிலாக முற்றிலுமாகவே நீங்கள் அதை புறக்கணித்ததுனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அதை மகிழ்ச்சியாக இருக்கிறீங்க, ஆனால் இது ஒரு மாயை தான் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிகிறதில்ல. இது வெளி மனதிலேருந்து வரக்கூடியது. ஆன்மீக பாதையிலேருந்து விலகி ஓடுறதன் மூலியமாகவும் புவிவாழ் மக்கள் சிலர் வந்து என்ன பண்ணாங்கன்னா நிம்மதி அடைகிறாங்க. அதாவது வெளி மனதிலேருந்து வரக்கூடிய ஒரு பொய்யான மன அமைதியை வந்து அவங்க உணர்றாங்க. உணர்ந்துட்டு நம்மளை மாற்றிக்கொள்வதற்கும் மேம்படுத்தி கொள்வதற்கும் அவர்கள் விரும்புகிறதே கிடையாது. இந்த பாதையில் அவங்க எந்த போராட்டமும் இல்லை அப்படிங்கிறதுனாலையும் பிரச்சனையும் இல்லை சுலபமாக அவங்க போயிதான் அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே கேட்டிங்கன்னா இது ஒரு பொய்யான மன அமைதி. உங்களுடைய அகங்காரம் தான் இதை வந்து கெடுக்குது. ஏன்னா அது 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 வந்து நசுக்கப்படுறதை அது என்றைக்குமே விரும்புறதில்லை. புரியுதுங்களா? அப்போ வந்து எந்த விதமான சோதனையும் பயிற்சியும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ண முடியும், அந்த மாதிரி எந்த விதமான சோதனையும் பயிற்சியும் வேண்டாம்னு சொல்லிட்டு நம்மளால் இருக்க முடியும். அப்படி இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா, நீங்கள் வந்து ரொம்ப மோசமான கர்ம வினைகளை சம்பாதிச்சிட்ருக்கிறீங்க அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஏன்னா அதுக்கான சுதந்திரம் நமக்கு இருக்குது. ஆனால் அது அப்படி பயன்படுத்தப்பட்டால் நம்மளுடைய புவியில் பிறந்ததற்கான அந்த நோக்கமே அழிந்து போகும் அப்படிங்கிறதாங்க உண்மை. சரி, அடுத்த கேள்வி. தாழ்ந்த நிலையில் இருக்கிற ஆன்மாக்களுடைய ஆழ்மனங்கள் செயலிழந்து போயிருக்கிறதுனால சோதனைகளுக்கும் பயிற்சிகளுக்கும் அவங்க வந்து அதை கொண்டுட்டு போகிறதில்ல அப்படிங்கிறனாலையும் பூமியில் இப்போ இவ்வளோ அநியாயம் நடக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஏன் இப்போ பூமியில் வந்து இவ்வளோ அநியாயம் நடந்துட்டுருக்கா அப்படின்னு அப்படி உங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த ஆன்மாக்கள் உண்மையிலேயே மோசமான கர்ம வினைகளை உருவாக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. அதாவது நீங்கள் தாங்க அவங்க வந்து சோதனைகளையும் பயிற்சிகளையும் கூட எதிர்கொள்ளாதனால இந்த விஷயங்கள் எல்லாமே பதிவு செய்யப்படுது. இவை எல்லாமே மேலே மேலே அதிகமாகுது. இறுதியில் எதிர்மறை ஆன்மாக்கள் இந்த உண்மையை எப்பயா இருந்தாலும் எதிர்கொண்டு தான் ஆகணும். ஆனால் இந்த புவியுலக ஆன்மாக்கள்கிட்ட வந்து அதிகாரம் இருக்கிறதுனால அவங்க என்ன பண்ணுறாங்க, மகிழ்ச்சியாக இருக்கிறது போல் தோணும். நம்மக்கிட்ட எல்லா அதிகாரமும் இருக்குது, அதனால அவங்க பார்த்திங்கன்னா மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி தெரியும். பண வசதி, புகழ், பேர் எல்லாமே இருக்கும். ஆனால் அவங்களுடைய கர்ம வினை வந்து அதிகமாகிட்டே இருக்கும். இந்த எதிர்மறை அதிர்வு வந்து பார்த்திங்கன்னா ஆன்மாக்களுக்கு உதவும். துரதிருஷ்டவசமாக என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த எதிர்மறை அதிர்வு வந்து நல்ல ஆன்மாக்களையும் பாதிக்குது. பூமியில் இருக்கிற நல்ல ஆன்மாக்களையும் இது பாதிக்குது.
அப்போ இந்த எதிர்மறை ஆன்மாக்கள் வந்து தங்களுடைய சுதந்திர தேர்ந்தெடுப்பை பயன்படுத்தினதுனால அவங்க மற்றவங்களுக்கும் தீங்கு விளைவிக்கிறாங்க. அதன் விளைவாக இந்த நல்ல ஆன்மாக்களும் துன்பத்தை அனுபவிக்கிறாங்க. இது வந்து அவங்களுடைய சோதனையோ பயிற்சியோ அல்லது கர்ம வினையோ அப்படின்னு இல்லைனாலும் இதையெல்லாம் எதிர்கொள்ள தான் வேண்டியிருக்குது. இப்போ ஒரு ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு கொலை வந்து ஒரு எப்பயுமே கடவுளோட திட்டத்தில் அது இல்லை. உங்களுடைய கர்ம வினையை தீர்ப்பதற்காகவோ அல்லது சோதனைகளுக்கும் பயிற்சிகளுக்கும் உட்படுத்துவதற்காகவோ நாம் வந்து மனிதனாக பிறவி எடுக்கிறோம் இல்லையா? அப்போ நம்ம தேர்ந்தெடுக்க முடியும்லங்க என்ன மாதிரி வேணும்னு. அப்போ வந்து நான் ஒருத்தர் கொலை பண்ணணும் அப்படின்னு நீங்கள் அங்கே தேர்ந்தெடுக்க முடியாது. ஏன்னா இது வந்து ஒருத்தவங்க வந்து தற்காப்புக்காக செய்யப்பட்டதாக இருந்தாலும் ஒழிய மற்ற எந்த காரணத்துக்காகவும் நீங்கள் கொலைக்காரனாக நேராக ஆவி உலகத்துலேருந்து கீழ்மட்ட தளத்திற்கு வரவே முடியாது. அப்படி அப்படி இருந்தால் அவன் வந்து நேரடியாக ஆவி உலகத்துடைய கீழ்மட்ட தளத்துக்கு தான் போவான். ஏகப்பட்ட எதிர்மறை கர்ம வினைகளை அவன் சம்பாதிப்பான். அதாவது அவன் திட்டமிட்டு அந்த கொலையை செஞ்சிருந்தாலோ அல்லது பழிக்கு பழி அப்படின்ற மாதிரி எதுவும் வாங்கியிருந்தாங்க அப்படின்னாலோ அவங்க வந்து கீழ்மட்ட நிலைக்கு தான் போவாங்க. இப்போ நீங்கள் வந்து இந்த பிறவியில் ஒருத்தர் கொலை செஞ்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, எதிர்காலத்தில் ஏதாவது உங்களை இன்னொரு பிறவியில் அவங்க வேறு யாராவது உங்களை கொலை செய்வாங்களா அப்படின்லாம் கிடையாது. ஏன்னா கொலை செய்கிறதுங்கிறது ஒரு பாவ செயல், ஆன்மீக திட்டத்துக்கு ஒரு பகுதியாக இருக்கிறதுனால கடவுள் அதை எப்பயுமே அனுமதிக்கிறதே கிடையாது. கொலை போன்ற இந்த பாதக செயல்களை ஆவி உலகத்தில் யாராலையும் தேர்ந்தெடுக்கவும் முடியாது. அப்படி ஒரு பாடத்திட்டமே அங்கே இல்லை. அப்போ நீங்கள் கீழ்மட்ட நிலையில் இருக்கிற ஒரு ஆன்மா பூமியில் தன்னோட அடுத்த பிறவியில் மிகுந்த துயரத்தையும் கஷ்டங்களையும் அனுபவித்து தான் ஆகணும். நான்காவது தளத்தை அடைவதற்கு கூட அந்த ஆன்மாவுக்கு மிக நீண்ட காலம் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா? அப்போ வந்து என்னென்னா, நம்ம அங்கே தேர்ந்தெடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் யாரையாவது கொலை பண்ணணும் அப்படின்லாம் தேர்ந்தெடுத்துலாம் வர முடியாது. அந்த மாதிரி ஒரு ஆப்ஷனே அங்கே கிடையாது அப்படின்றாங்க. ஒருவேளை இந்த வாட்டி நீங்கள் பண்ணிட்டீங்க, அடுத்த வாட்டி உங்களை கொலை பண்ணுவாங்களா? அப்படியும் கிடையாது. அதற்கான கர்ம வினை ரொம்ப மோசமாக இருக்கும். நீங்கள் வந்து அடி பாதாள தளம் முதல் தளத்துக்கு நீங்கள் போவீங்க, அங்கிருந்து உங்களால் மீளவே முடியாத ஒரு நிலையில் இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, ரைட்டு. அடுத்ததாக உங்களுடைய தங்கள் அன்புக்குரிய ஒருவரை அநியாயமாக இழந்துவிட்ட நல்ல ஆன்மாக்களுடைய நிலையெல்லாம் என்னவாகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது நீங்கள் ஆவி உலகத்தில் இருக்கும்போது பூமி எப்படிப்பட்ட இடம் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சிருக்கும். பூமியில் பிறவி எடுக்கிறதே ஒரு ஆபத்து இருக்கிறது என்பதையும், ஒரு எதிர்மறை ஆன்மா தன்னுடைய சுதந்திர தேர்ந்தெடுப்பை பயன்படுத்தி உங்களுக்கு வந்து தீங்கு விளைவிக்கும் அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும் அங்கேருந்து. ஆனால் பூமிக்கு வருவதை அப்போ அது அதெல்லாம் தெரிஞ்சு தான் நீங்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறீங்க. ஆவி உலகத்தில் முன்னேறதை விட பூமியில் வேகமாக முன்னேற முடியும் அப்படின்னு தெரிஞ்சதுனால தான் இந்த ஆபக்கள் ஆபத்துக்கெல்லாம் இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி நம்ம இதை எடுத்துருக்குறோம். அப்போது நீங்கள் வந்து ஆவி உலகத்திலேயே சில நேரத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, இதுக்கு விருப்பம் இல்லைன்னா அங்கேயே இருந்துருவாங்க. உங்களுடைய முன்னேற்றம் மெதுவாக இருக்கும். அப்போ ஒரு சிலருடைய விஷயத்தை தவிர அதனால தான் மறுபிறவி எடுக்கிறத வந்து பல ஆன்மாக்கள் வந்து தேர்ந்தெடுக்கிறது இல்லை. தேர்ந்தெடுப்பதற்கான சுதந்திரம் ஆவி உலகத்திலும் இருக்கிறதுனால இது முழுக்க முழுக்க அவர்களுடைய விருப்பம் சார்ந்தது. தேர்ந்தெடுப்பதற்கான சுதந்திரம் அனைத்து பிரபஞ்சங்கள்லையும் இருக்குது. இந்த ஏழு பிரபஞ்சம் சொன்னோம்ல, அது எல்லாத்துலேயுமே இருக்குது. அதாவது ஒரு இளைஞன் கொலை செய்யப்பட்டிருக்கான்னு வச்சுக்கோங்களேன், கணிப்புப்படி அவனுடைய இறுதி நாள் அது அல்ல. அவன் வந்து புவி உலக பயணத்தை நிறைவு செய்வதற்கு முன்பாகவே அவனுடைய வாழ்க்கை முடிக்கப்பட்டு விட்டது அப்படின்னா, இந்த இளைஞருடைய பெற்றோர்கள் என்ன பண்ணுறாங்க, உயிரோடு இருப்பதற்காகவும் அதை வகையான வேதனை அனுபவிப்பது அவர்களுடைய கர்ம வினை அப்படின்னு வச்சுக்குவோம். ஆனால் நோய்வாய்ப்பட்டு இறத்தல் இது போன்ற இயற்கையான மரணத்தில் தங்களுடைய குழந்தையை இழப்பது வந்து அந்த பெற்றோருடைய கர்ம வினையாக இருக்கலாம். ஆனால் இந்த மாதிரி இடையில சாகிறது வந்து அவங்களுடைய கர்ம வினையாக இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இயற்கைக்கு முரணான ஒரு மரணத்தில் அவனை இழப்பது அவனுடைய கர்ம வினையாக இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து அந்த பெற்றோருடைய கர்ம வினையாக இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த பெற்றோர்கள் நல்ல ஆன்மாக்களாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய துக்க துக்கத்தை போக்குறதுக்காக கடவுள் என்ன பண்ணுவார்னா தன்னுடைய தேவதூதர்களை அவங்களுக்கு அனுப்புவார். அந்த பெற்றோர்கள் இந்த கடினமான சூழ்நிலையிலேருந்து மீள்வதற்கு பிரார்த்தனைகள் மூலமாக அவர்களுக்கு ஏராளமான வலிமை கொடுக்கப்படுமா. அப்போ பூமியில் உள்ள ஒவ்வொரு நபரும் ஏதாவது ஒரு கர்ம வினையை தீர்க்க வேண்டியதாக இருக்குது. இப்போ இந்த பெற்றோர்கள் வந்து தங்களுடைய கர்ம வினையை தீர்த்தாக வேண்டும். அவர்கள் ஒப்புக்கொண்டால் அவங்க அனுபவிக்கின்ற இந்த வேதனை அவர்களுடைய கர்ம வினை முற்றிலுமாக நீக்குவதற்கு பயன்படுத்தப்படலாம். இந்த உடன்பாடு அவர்களுடைய பிரஜையின்றியே நிகழ்கிறது. அதாவது அவங்களுடைய அறிவார்ந்த நிலை, விழிப்பு நிலை இல்லாமலே நிகழ் நிகழுது. அது அவர்களுடைய ஆழ்மனதிற்கும் அந்த குறிப்பிட்ட தளத்தினுடைய பேரான்மாவுக்கும் இடையே தான் நிகழுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த பெற்றோர்கள் வந்து கூடுதலான பிரார்த்தனைகள் மற்றும் பாதுகாப்போடு தொடர்ந்து வாழ்ந்து அவங்களுடைய புவி உலக பயணத்தை நிறைவு செய்வாங்க. இந்த பயணம் சிறப்பாக நிறைவேறினா அவங்களுடைய கர்மவினை பெரிதாக துடைத்தெறியப்படும். அதாவது அவங்களுடைய மகனை இடையில இழக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து அவங்க கர்மவினை கிடையாது. ஆனால் அது அது ஒரு பெரிய துன்பம். அது அந்த துன்பத்தை அவங்க வந்து பல பிரார்த்தனைகள் இதெல்லாம் பண்ணி கடவுள்கிட்ட இது பண்ணி அவங்க விரும்புகிறாங்க, இதை என்னோடய கர்ம வினையாக நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா அந்த மாதிரி இவங்க வந்து இந்த புவி உலகத்தை முடிக்க வரப்ப நிறைய கர்ம வினைகளை நீக்கிறதுக்கு சமமாயிடும் அப்படின்றாங்க. அப்போ மிக கடினமான சூழ்நிலைகளையும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய இன்னொரு வாய்ப்பு ஆவி உட்புகுதல் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பூமியில் ஒரு நல்ல ஆன்மாவாக இருக்கிறீங்க, உங்களுடைய திறனுக்கும் புரிதலுக்கும் அப்பாற்பட்ட ஒரு கடினமான சூழ்நிலையை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்குது. அப்போ வந்து ஐந்தாம், அதாவது உதாரணத்துக்கு ஐந்தாம் வகுப்பு படிச்சுட்டு இருக்கப்பயே பத்தாம் வகுப்பு தேர்வு உங்களுக்கு கொடுக்கப்பட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த சூழ்நிலை எதிர்கொள்கிறது உங்களுக்கு சாத்தியம் இல்லாமல் இருக்குது அப்படிங்கிற நிலையில் ஐந்தாவது தளம் அல்லது அதை விட உயர்ந்த தளத்தை சேர்ந்த ஒரு நல்ல ஆன்மா என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆவி உலகத்துலேருந்து பூமிக்கு வந்து உங்கள் உடலில் புகுந்துக்குவாங்க. அப்போ உங்கள் உடலில் இருந்த மனித ஆன்மா என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அது வந்து ஆவி உலகத்துக்கு திருப்ப அனுப்பப்படும். உங்கள் ஆழ்மனத்துக்கு மட்டும்தான் இது தெரியும். உங்களுடைய ஆழ்மனதிற்கும் உங்கள் உடலில் புகுந்து கொள்கின்ற ஆவி உலக ஆன்மாவின் ஆழ்மனத்திற்கும் இடையே தான் இது ஒரு பரஸ்பர புரிதல் மூலியமாக நடக்கக்கூடியது. இந்த ஆவி உலக ஆன்மாக்கள் இப்படி தற்காலிகமாக மனித உடலில் புகுந்து கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப அரிதாக நடைபெறும். குறிப்பிட்ட கடினமான சூழ்நிலைகளுக்கு மட்டுமே இந்த மாதிரி அவங்க முடிவெடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை உங்களுடைய புவி உலக வாழ்வில் விஷயங்கள் தவறாக போகும் பட்சத்துலையும் உங்களோட உடலில் எந்த ஆன்மா நுழைய வேண்டும் என்பதை நீங்கள் பிறப்பதற்கு முன்பாகவே தேர்ந்தெடுத்துக்கிறீங்க. அப்படின்னு தேர்ந்தெடுத்து வச்சுட்டு தான் நம்ம வர்றோமா, யார் வந்து நம்மளோட வரணும் அப்படிங்கிறதையும் தேர்ந்தெடுத்து வச்சுட்டு தான் வர்றோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா, ஆவி உலக ஆன்மா ஒருவர் தற்காலிகமாக ஒரு புவி உலக ஆன்மாவின் உடலுக்குள் புகுவதும் ஒரு மனிதன் உடலை ஒரு ஆவி ஆட்கொள்வதும் ஒன்றா? இல்லை, அதுமாரி கிடையாது. இரண்டும் வேறு வேறு விஷயங்கள். ஆட்கொள்ளுதல் அப்படிங்கிறது ஒருடைய சுதந்திரமான விருப்பத் தேர்வுக்கு எதிரானது. ஆவி உலக ஆன்மாக்கள் புவி உலக மக்களை ஒருபோதும் ஆட்கொள்வதே கிடையாது. அரூப ஆன்மாக்கள் மட்டும்தான் அது மாதிரி செய்கிறாங்க. அரூப ஆன்மாக்கள் எதிர்மறை மக்களால் மட்டுமே கவர்ந்து இழுக்கப்படுறாங்க. பூமியில் இருக்கிற ஒவ்வொரு எதிர்மறையான நபரினுடைய உடலை தான் ஒரு அரூப ஆன்மா ஆட்கொள்ளும். ஆன்மீக ரீதியாக இது தவறானது. ஏன்னா அந்த புவி உலக ஆன்மாவின் உடலுக்குள் நுழைவதற்கு அவங்களுக்கு ஆழ்மனுடைய அனுமதியை அந்த அரூப ஆன்மா பெற்றிருக்கலை அப்படின்னு தான் அர்த்தம். எனவே அந்த நபரின் விருப்பத்துக்கு எதிராக அந்த அரூப ஆன்மா அவருடைய உடலை ஆட்கொள்கிறார். இதை தான் அப்படி சொல்லலாமே ஒழிய ஆவி உலகத்திலேருந்து வரக்கூடிய எந்த ஆன்மாவும் அந்த மாதிரி செயல்களை நிறைவேற்றுவதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ இன்றைக்கி நம்ம என்னென்ன விஷயங்களெல்லாம் தெரிஞ்சிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய ஆன்மாக்கள், அதாவது கர்ம வினையை தீர்க்கல ஆழ்மனதனுடைய வேலை என்ன அப்படிங்கிறதையும், அது எந்த அளவுக்கு நடைபெறுது, அது எந்த அளவுக்கு, அதாவது நம்முடைய ஆழ்மனம் விழிப்பு நிலையில் இருந்துச்சுன்னா உங்களுடைய கர்ம வினை சீக்கிரமாகவே தீர்க்கப்படும் அப்படின்றதையும் நம்ம அன்றைக்கி பார்த்துருக்கோம். ஸோ இதோட இந்த பதிவை நம்ம நிறைவு பண்ணுவோம். நாளைக்கு இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மணிவண்ணன், Pirabanca sakthi. நன்றி. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள்.